Hi friends, welcome back to our channel NSSM vlog. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்மளோட சேனலில் குட்டி சமையல் போட்டே ஒரு 2-3 இயர்ஸ் ஆயிடுச்சு. ஸோ நம்ம இன்றைக்கி குட்டி சமையல் தான் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது ரைஸை வந்து வாஷ் பண்ணி அந்த தண்ணியை வந்து செடி ஊற்றிக்கலாம். நீங்களும் இந்த மாதிரி செடி ஊற்றி பாருங்கள், செடி நல்லா வளரும். இப்போ வந்து ஒரு பெரிய பாத்திரத்தில் வந்து ரைஸை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். யார் யாரெல்லாம் இந்த மாதிரி சின்ன வயசில் குட்டி சமையல் பண்ணி விளாண்டுருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன டிஷ் செஞ்சுருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா சாப்பாடு நல்லா இப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வேக ஆரம்பிச்சிருக்கு. இப்போ பாருங்கள், நல்லாவே கொதிக்குது. இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம மூடி வச்சிடலாம். பாருங்களே, சாப்பாடெல்லாம் எப்படி மேலே வருது, நல்லா கொதிக்குது. ஃபஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி நானே செஞ்சுருக்கேன். இதுக்கு முன்னாடி எங்கள் மம்மி செய்வாங்க, பட் நான் கூட இருந்து தான் பார்ப்பேன். இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் நானே செஞ்சுருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா பொங்கி வந்துருச்சு. இப்போ இதை நம்ம திருப்பி மூடணும். யார் யார் வீட்டிலலாம் இந்த மாதிரி விறகடுப்பில் சாப்பாடு செய்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ திருப்பி மூடியாச்சு. இப்போ வாங்க நம்ம சாப்பாடு வந்து நல்லா வெந்துருச்சான்னு பார்க்கலாம். சாப்பாடு பார்க்கும்போதே தெரியுது நல்லா வெந்திருக்கு. ஸோ நம்ம கையில் இப்படி நசுக்கி பார்த்தோம்னா நல்லா வெந்திருக்கா இல்லையான்னு தெரியும். பாருங்கள், சாப்பாடு சூப்பராக வெந்திருக்கு. இப்போ வந்து இதை நம்ம வடிச்சிடலாம், ட்ரைன் பண்ணி எடுத்துக்கலாம் வாங்க. ஸோ ரொம்ப பாத்திரம் சூடாக இருக்குது. இப்போ ட்ரைன் பண்ணியாச்சு. இப்போது நம்ம திருப்பிலும் வந்து கொஞ்ச நேரம் மட்டும் அந்த சாப்பாடு வச்சுருக்க பாத்திரத்தை அடுப்பில் வைக்கணும். அப்போ தான் வந்து சாப்பாடு கூட இருக்க கொஞ்சம் வாட்டரும் ட்ரைன் ஆகும். இப்போ வந்து நம்ம மிளகா பறித்து எடுத்துக்கிட்டு கொஞ்சமாக வடைச்சட்டியில் எண்ணெய் ஊற்றி அந்த மிளகாவை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்கள் எப்படி மிளகா போட்டதுமே நல்லா ஃப்ரை ஆகுது அப்படின்னு. இப்போ கொஞ்சமாக ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். ஆனியன் போட்டதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா அது வந்து சூப்பராக வணங்குற மாதிரி வணக்கிட்டே இருங்க கொஞ்ச நேரம். நல்லா சூடாக இருக்குது. இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக முருங்கைக்கீரையை வாஷ் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க நம்ம ஆட் பண்ணிடலாம்.
இந்த முருங்கைக்கீரையும் சேர்த்து நீங்கள் நல்லா வணக்குங்க. நல்லா லீஃப் ஃபுல்லாக வணங்கி வர மாதிரி வணக்குங்க. இப்போ வந்து அடுத்த இன்க்ரீடியன்ட் நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோன்னா எக்கு. ஒரு முட்டையை வந்து நல்லா உடச்சி ஊற்றி ஃபுல்லாக வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு இந்த டிஷ் ஆல்ரெடி நான் உங்களுக்கு இதே மாதிரி ஒரு டிஷ் வந்து நம்ம கார்டன்லேருந்து எடுத்து வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன், அதையும் போய் பாருங்கள். நல்லா மழை வந்துருச்சு கொஞ்ச நேரத்துலையே, அதனால் வந்து வீடியோ எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ஆனாலும் சுட சுட டேஸ்டியான முருங்கைக்கீரை பொரியல் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. இந்த கீரையும் நம்மளோட கார்டன்லேருந்து எடுத்த கீரை தான். இப்போ வந்து மழை பெஞ்சு முடிச்சிருச்சு. நாங்கள் நைட்டு தான் வந்து இந்த வீடியோ எடுத்தோம். இப்போ பார்த்திங்கன்னா நைட்டுனா ரொம்ப நைட்டில் ஒரு 6 o'clock மாதிரி ஈவினிங் டைமில் கொஞ்சம் ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கலாம். நல்லா கடுகு நல்லா பொடிஞ்சு வர நேரத்தில் வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போது கருவேப்பிலை போட்டதுக்கப்புறம் நல்லா அதை ஃப்ரை பண்ணிடுங்க. அடுத்து ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். கறி லீஃப்க்கு அடுத்தது நம்ம ஆனியன் தான் ஆட் பண்ணணும். நல்லா இதையும் டீப் ஃப்ரை நல்லா பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம பண்ண போகிறது எண்ணெய் கத்திரிக்காய். அதுக்கு நீங்கள் நிறைய ஆயில் போடணும், அப்போ தான் உங்களுக்கு டேஸ்டியான எண்ணெய் கத்திரிக்காய் கிடைக்கும். இப்போது பாருங்கள், ஆனியன் இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம கத்திரிக்காய் இதில் ஆட் பண்ணிக்கலாம். வாங்க இப்போ ஒவ்வொரு கத்திரிக்காவாக எடுத்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு சின்ன வயசில் இருக்கானும் கமெண்ட் பண்ணுங்கள். மழை பெய்யும் போது ரொம்ப ஜாலியாக இருந்தது. இப்போ வந்து கத்திரிக்காவை நம்ம போட்டுக்கலாம். இந்த கத்திரிக்காய் கூட நம்மளோட கார்டன்லேருந்து வந்த கத்திரிக்காய் தான். ஆல்ரெடி இந்த மாதிரி கத்திரிக்காய் பறித்த வீடியோவும் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க மறக்காமல் போய் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து நல்லா கரண்டி வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். நல்லா வணக்குங்க. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு வந்து கத்திரிக்காய் வெந்துருச்சு. இந்த டைமில் தக்காளி போட்டுக்கணும். உங்களுக்கு தேவையான அளவு தக்காளி நீங்கள் போட்டுக்கோங்க. நல்லா பழுத்த தக்காளியாக.
இப்போது உங்களுக்கு தேவையான அளவு தக்காளி போட்டதுக்கப்புறம் நல்லா இதை ஃப்ரை பண்ணுங்கள், அதாவது வணக்குங்க. கத்திரிக்காய் கூட சேர்ந்து இதுவும் நல்லா வந்து வேகணும், அந்த மாதிரி பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் குட்டி சமையல் வீட்டில் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் பேரண்ட்ஸ் கூட வச்சுட்டு செய்யுங்க. எங்கள் மம்மி கூட இப்போ என் கூட தான் இருக்காங்க. எங்கள் மம்மி கூட இருக்கும்போதே நான் ஒரு டைம் சுட்டுக்கிட்டேன். ஸோ பேரண்ட்ஸ் இல்லாத டைமில் வந்து நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணாதீங்க. இந்த மாதிரி நீங்கள் இப்போ குத்தி விட்டுக்கணும். அடுத்தது வந்து இப்போ இதில் தேவையான மசாலாஸ் வந்து போட்டுக்கலாம். தேவையான அளவு போட்டுக்கோங்க. இதெல்லாம் என்ன மசாலான்னு உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். யார் கண்டுபிடிக்கிறீங்கன்னு பார்க்கலாம். இப்போது தேவையான அளவு உப்பும் போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாமே சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஸோ கத்திரிக்காய் தக்காளி எல்லாமே நல்லா வெந்து தான் இருக்குது. இப்போ கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் விட்டோம்னாலே போதும். ஸோ சூடாக இருக்குது, அதனால் வந்து ஒரு கிளாத் மாதிரி ஒரு காட்டன் மாதிரி வச்சுட்டு அதை பிடிச்சிட்டு நான் வந்து மிக்ஸ் பண்ணுறேன். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தா நல்லா எல்லாமே வெந்திருக்கு. இப்போது இது சுட சுட சர்வ் பண்ணி சூப்பராக சாப்பிட்லாம் வாங்க. ஸோ பார்த்திங்கன்னா 6 o'clock 6:30 எல்லாம் ஆயிடுச்சு. ஸோ இப்போவே நல்லா இருட்டாக ஆயிடுச்சு. ஸோ இப்போது இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம வந்து வேக வச்சுட்டு அவ்வளோதான், இப்போ இறக்கிடலாம்.
லைட் அப்படியே அடி.
இப்போது நல்லா ஒரு வாழை இலையை பார்த்து பிச்சு எடுத்துடலாம். ஸோ இதுவும் நம்ம கார்டனில் இருக்கிறதே தான். இப்போது வந்து நம்ம குட்டி சமையல்லையே குக் பண்ண சாதம். ஸோ சாப்பாடு இந்த அளவு சூப்பராக வரும்னு நான் நினைக்கவே இல்லை. நல்லா குக்கர் சாதம் மாதிரியே வந்திருந்தது. ஸோ வேணுங்கிற அளவு போட்டுக்கோங்க. ஸோ இப்போ கூட வந்து வெளியே மழை வந்துட்டு தான் இருக்குது. இப்போது நம்ம செஞ்ச பொரியல் வச்சுக்கலாம். இப்போது நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் பண்ணோம் இல்லையா, அதையும் நல்லா சுட சுட சர்வ் பண்ணிடுங்க. நல்லா டேஸ்டியான சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இப்போது 2 தட்டு வடை வச்சுக்கலாம். இப்போது சாப்பாடு மட்டும் வச்சா போதுமா, குடிக்க தண்ணி வேணாம். ஸோ தண்ணியும் வச்சுக்கலாம். இப்போது வாங்க நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். அப்படியே அந்த பொரியல் எண்ணெய் கத்திரிக்காய் கூட சேர்த்து ஒரு ரூபா வச்சா செம்மையாக இருக்குது.